மூவருக்கு சொந்தம். ஒன்று முருகன் கோயில் நிர்வாகத்திற்கு சொந்தம், இன்னொன்று அந்த சிக்கந்தர் தர்காவுக்கு ஒரு பகுதி சொந்தம், ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகள் அரசாங்கத்திற்கு சொந்தம் என்று மிக தெளிவாக அந்த தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கின்ற காரணத்தாலே இப்போது நாம் தேவையில்லாத அளவிற்கு இது ஸ்கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா என்று போராட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவருக்கொருவர் இதை பற்றி கூட்டங்களும் பொதுக்கூட்டங்களும் மக்களை திரட்டுவதும் போரிடுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்துவதும் அவசியமற்றது. இதனால் மக்களுடைய நீண்ட காலமாக இருந்த ஒரு நல்ல நம்பிக்கை, ஒருவருக்கு ஒருவர் சுமூகமாக வாழ்ந்த ஒரு வாழ்க்கை கேள்விக்குறியாகும். இதை நடுநிலையாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லது தங்களுடைய கோயிலுக்கு எந்த ஆபத்தும் யாராலும் வரப்போவதில்லை. இதுகாலம் எதிர்காலம் வரையும் அந்தந்த விழாக்கள் தானாக நடந்து கொண்டிருக்கின்றன. அதே போல நீண்ட நெடுங்காலமாக சிக்கந்தர் மலையிலே மாமிச உணவு சமைத்து சாப்பிடப்படுகிறது. எனக்கு தெரிந்தவரை, நான் அறிந்தவரை, நான் நண்பரிடம் கேட்டவரை பலர் அங்கேயே ஆடுகளை கொண்டு சென்று பலியிட்டு அங்கேயே உரித்து அதை கறியாக்கி உண்டு சமைத்திருக்க சாப்பிட்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் ஆடுகளை தூக்கிச் செல்ல சிரமம் என்பதனாலே வீட்டிலேயே அறுத்து கறியாக்கி அந்த மலைக்கு கொண்டு சென்று உணவாக சமைத்து சாப்பிட்டிருக்கிறார். இது அண்மை காலம் வரை நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. அந்த ஊர் மக்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த ஊர் மக்கள் அனைத்து பகுதிகளிலும் அனைத்து பண்டிகைகளிலும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். திருமுருகாற்றுப்படையினுடைய இருநூத்தி இருபத்தி ஆறாவது வரியிலே இந்த கோயிலுக்கு மறி அறுத்து, அதாவது ஆடுகள் ஆடுகளை அறுத்து திணை அரிசியிலே அதை கலந்து படைத்திருக்கிறார்கள். வாரண கொடியோடு அது கோழி சேவல் கொடியை தூக்கி கொண்டு அங்கே வழிபடப் போகிறவர்கள் அந்த ஆட்டு ரத்தத்தால் திணை அரிசியை கலந்து இறைவனுக்கு படை முருகனுக்கு படைத்தார்கள் என்று திருமுருகாற்றுப்படையே சொல்லியிருக்கிறது. எனவே முருக வழிபாட்டிலே பலி கொடுக்கின்ற ஒரு வழிபாடு கட்டாயம் உண்டு என்பதை சங்ககால இலக்கியங்கள் வாயிலாக நாம் உறுதியாக அறியலாம். எனவே இன்றைக்கு இது முருகன் மலையிலே ஆடு பலி கொடுக்கலாமா என்ற கேள்விக்கே இடமில்லை. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு விடை கிடைத்திருக்கிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.